The Lord. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம் என்று 31, 32ஆம் வசனம் இவ்வாறு கூறப்படுகிறது. நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று வேத வசனம் கூறுகிறது. நம்மை நாமே நாம் நிதானித்தறிய வேண்டுமா? எப்போன்னா இது வந்து இந்த திருவிருந்து சொல்லுவாங்கல்ல, அப்போ வந்து அந்த அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் வந்து பரிமாறப்படும் பொழுது, அப்போ அந்த ராத்திரியில் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி எல்லாரும் வந்து மரணத்தை தெரிவிக்கிற விதமாக வந்து நாம் வந்து அவருடைய மரணத்தை வந்து தெரிவிக்கிறோம் அவர் வருகிற வரைக்கும், சரிங்களா? அப்போ மரணத்தை தெரிவிக்கிறோம் சொல்லி போட்டிருக்கு. அப்படி இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றம் உள்ளவனாயிருப்பான் வேதாகமத்தில் போடப்பட்டுள்ளது. நம்ம வந்து அபாத்திரமா கர்த்தருடைய அப்பத்தை புசிக்கிறோமா? சற்று யோசிச்சு பார்ப்போம். அவருடைய பாத்திரத்துல அபாத்திரமா ரத்தத்தையும் குறித்து நம்ம புசிச்சு ரத்தத்தை பானம் பண்றோமா? ரத்தம்னா அவருடைய அப்பம், திருவிருந்துல வந்து அப்பத்தையும் ரசத்தையும் பரிமாறும்போது அவருடைய இதை வந்து நம்ம வந்து அபாத்திரமா நம்ம வந்து யூஸ் பண்றோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா? தப்பு பண்ணிட்டு அந்த பாத்திரத்துல போய் நம்ம வாய் வைக்கிறோமா? அதில் போய் நம்ம பங்கெடுக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க சொல்றாரு ஆண்டவர். நம்ம வந்து அப்படி நம்ம சாப்பிட்டு அப்படி இருந்தோம்னா சாப்பிடக்கூடாதுங்கிற, அப்போ நம்ம அது குற்றமுள்ளவனா இருப்பான்னு போட்டிருக்கு. அப்போ அடுத்த 28 வசனத்துல என்ன போட்டிருக்குன்னா, எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தெறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்துல பானம் பண்ணணுமா. அப்போ நம்மளை நாமளே நம்ம சோதித்து அறியும் போது அறிஞ்சா நம்ம என்ன தப்பு பண்ணோம் நம்ம மனசாட்சிக்கு நமக்கு தெரியும், நமக்கும் ஆண்டவருக்கும் தெரியும். அப்போ நம்ம வந்து எப்படி இருக்கோம் கொஞ்சம் யோசிச்சு நம்ம வந்து இது பண்ணுவோம். நான் எப்படி இருக்கேன் ஃபஸ்ட்டு, நான் எப்படி இருக்கேங்கிறத நான் யோசிக்கணும். சரி, அதுக்கு வந்து நம்மளை தகுதிப்பட்டவர்களாய் நம்ம வந்து ஆயத்தப்பட்டு போகலாம் திருவிருந்துக்கு. ஆனால் நம்ம தகுதி இல்லாமல் தப்பு பண்ணிட்டு எல்லா தப்பையும் பேசிட்டு கெட்ட வார்த்தை எல்லாமே நம்ம வந்து பேசுகிறோம்.
மற்றவங்களை கெடுத்து எல்லாமே பேசுகிறோம். எதுவுமே எதெல்லாம் தப்புன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த தப்பு அவ்வளோத்தையும் நம்ம பேசிட்டு போய் நம்ம வந்து எல்லா வார்த்தையும் தவறான வார்த்தைகள் எல்லாம் பேசிட்டு நாம் போய் திருவிருந்தில் அந்த பரிசுத்தமான ஆராதனையில் நம்ம பங்கெடுக்கிறோமான்னு கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். என்னென்னா இது நிமித்தம் என்னென்னா போஜனபானம் பண்ணுங்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாமல், நம்மளை நாமளே நம்ம நிதானித்து அறியாதனால கர்த்தருடைய சரீரம் என்னதுங்கிறத நம்ம வந்து நிதானித்து அறியாமல் நமக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படிக்கு போஜனபானம் பண்ணுகிறோம். நான் வந்து தப்பு பண்ணிட்டு நான் போய் அங்கே போய் நான் திருவிருந்துலையோ பங்கெடுத்தேன்னா நானே எனக்கு வந்து ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறேன்னு போட்டிருக்கு. அப்போ இது நிமித்தம் நம்மள அநேகர் வந்து நானே எடுத்துக்கோங்களேன், நான் தப்பு பண்ணிட்டு எடுத்தேன்னா பலவீனரும் வியாதி உள்ளவர்களாம் இருக்காங்களாம், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறாங்களாம். நல்லா நம்மளை நாமளே நம்ம சோதித்து அறிந்து நாம் வந்து திருவிருந்துகளில் நம்ம வந்து பங்கெடுப்போம். அவருடைய அப்பத்துலேயும் அவருடைய திராட்சை ரசத்துலையும் நம்ம வந்து பங்கெடுக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நம்மளை நாமளே நியாயம் தீர்க்கணுமா? நம்ம மனசுக்கு நம்ம மனசாட்சிக்கு எல்லாமே தெரியும். அப்போ நம்ம வந்து நம்மை நாமே நிதானித்து அறியாமல் இருந்தோம்னா நாம் வந்து நியாயம் தீர்க்கப்படுவோம் சொல்றாரு. நியாயம் தீர்க்கப்படுவோம். இல்லை நம்மளை நாமளே நிதானித்து அறிஞ்சு ஆண்டவரே இந்த பாவத்தை செஞ்சேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை தகுதிப்படுத்துங்க, நான் திரும்ப இந்த தப்பை வந்து நான் செய்ய மாட்டேன்னு நம்ம எடுத்து முடிவு எடுத்து அவர்கிட்ட வந்து நம்மளை ஒப்பு கொடுத்து போனோம்னா அதை வந்து நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். அந்த வார்த்தையினால அவர் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்னிக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோமா. நம்ம அப்போ யாரால நம்ம சிட்சிக்கப்படுகிறோம்னா கர்த்தரால தான் சிட்சிக்கப்படுகிறோம். அப்போ ஆகையால் என் சகோதரரே, நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும்போது ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள் போட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு காரியமும் நமக்கு வந்து ஆக்கினை தீர்ப்பு வராதவாறு நாம் வந்து செய்யணும்னு ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார் இந்த நாட்கள்ல. அப்போ நம்ம வந்து எப்படி இருக்கிறோம் கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்ப்போமா? நாம் எப்படி இருக்கிறோம், நான் எப்படி இருக்கேன்ங்கிறத நம்ம யோசிச்சு அவருடைய அப்பத்துலையும் அவருடைய திராட்சை ரசத்துலையும் நாம் பங்கெடுக்கும் போது நாம் எப்படி இருக்கிறோம்? அபாத்திரமா போஜனமானம் பண்ணிட்டு கொஞ்சம் இதில் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம பாட்டுக்கு போய் நம்ம வந்தோம், போய் எடுத்தோம், திருவிருந்து எல்லாரும் போகலைன்னா ஒரு மாதிரி பார்ப்பாங்கன்னு போய் எடுக்கக்கூடாது. நம்ம வந்து அந்த பாவம் செஞ்சுட்டு நம்ம போய் நிற்கக்கூடாதுன்னு ஆண்டவர் உங்களுக்கு வந்து உணர்த்துகிறார். தயவு செஞ்சு இந்த தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா மிக மன்னிப்பு வாங்கிக்கோங்க அவர்கிட்ட, ஆண்டவர்கிட்ட.
அதில் வந்து என்னென்னா எப்படி சொல்லியிருக்கோம்னா, தேவன் அறியாமை உள்ள காலங்களை வந்து காணாதவர் போல தான் இருக்கார். இப்பொழுதுதான் எங்கும் உள்ள எல்லாருக்கும் வந்து அவருடைய சுவிசேஷத்தை வந்து சொல்ல வந்திருக்காரு. அப்போ அறியாமை உள்ள காலம் நீங்கள் வந்து இது வரைக்கும் எனக்கு தெரியாது, இப்படி தான் எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதுன்னா அதை வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்டு ஒப்புருவாங்க. அதை வந்து ஆண்டவர் வந்து காணாதவர் போல தான் இருப்பார். இப்போ நீங்கள் இதெல்லாம் வச்சு அறிஞ்சு இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆண்டவர் வந்து உங்கள்கிட்ட வந்து நியாயந்திருக்கிற தேவனாக இருக்கிறார். இதன் மூலமாக வந்து நித்திரை மரணம் கூட அடைஞ்சிருக்காங்கன்னு ஆண்டவர் சொல்கிறார். வியாதி எதனால் வருதுன்னு நம்ம யோசித்து பார்க்கும்போது நாம் இப்படிப்பட்ட காரியத்தை நாம் செய்யும்போது வியாதிகள் வரும்ங்கிறதான் வேதாகம் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதனால் நாம் வந்து ஒவ்வொரு வார்த்தையிலும் நடக்கையிலும் அவருக்கு மாதிரியாக இருந்து நம்மை நாமே நிதானித்து அறிந்து அவருடைய பரிசுத்த பந்தியில் அவருடைய சரீரத்தையும் அவருடைய பானத்தையும் நம்ம வந்து குடிக்கிறதுக்கு, அவருடைய ரசத்தை வந்து நம்ம பானம் பண்ணுறதுக்கு வந்து தகுதி உள்ளவர்களாக நம்ம மாறி நம்ம போய் எடுக்கிறதுக்கு ஆண்டவர் வந்து உங்களுக்கு உதவி புரிவார். நீங்களே வந்து அதுக்காக நீங்கள் வந்து ஜெபித்து விட்டு சொல்லுங்க. அவருக்காக வந்து அவர் நமக்காக சிலுவையில் மரித்து அவருடைய சரீரத்தையும் ஒரு ரத்தத்தையும் தந்தாருங்கிறத வந்து நம்ம வந்து அவர் வருகிற வரைக்கும் நம்ம வந்து நினைவு கூற போகிறோம். அதனால் தயங்காமல் நீங்கள் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகுங்க. அவரை எல்லாம் வச்சு உங்களுக்காக வந்து சிலுவையில் செய்து முடித்து விட்டார். அதனால் வந்து இப்படி நான் அபாத்திரமாக போய் எடுப்பேன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஆண்டவர் வந்து உங்களுக்கு எல்லாம் மன்னிப்பையும் தருவார். இனிமேல் அப்படி நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா இனிமேல் அப்படி செய்யாதீங்க. அவரே உங்களுக்கு எல்லாமா இருந்து எல்லா காரியத்தையும் உங்களுக்கு கற்றுத் தருகிற தேவனாக இருக்கிறார். ஆமென்.